நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு சங்க பலகையின் ஒரு அங்கமாகிய சந்திப்பு பகுதியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் நிகழ்ச்சியானது கடந்த இரண்டு வாரங்களின் தொகுப்பாக நடைபெறப் போகின்றது. அதாவது இரண்டு வாரங்களிலும் எங்களுடன் இணைந்து கொண்ட ஆண்டன் அருள்வண்ணன் அவர்கள் தான் இன்றைய நாளிலும் இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளீர்த்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த இரண்டு வாரங்களின் தொடர்ச்சியாக இன்றைய நாளிலும் வந்து பல்வேறுபட்ட விடயங்களை வந்து நாங்களும் கலந்து ஆலோசிக்க போகின்றோம். அந்த வகையில் வந்து இந்த முதலாவது விடயத்தை பார்த்தோமானால், இவ்வளவு காலம் வந்து நீங்கள் உங்களுடைய தொழில் துறையிலும் எழுத்துத்துறையிலும் பாலும் வந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த எழுத்துத்துறை தொடர்பாக நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் தொடர்பாக கூறுங்கள். இந்த எழுத்துக்களை எவ்வாறாக நீங்கள் இந்த விடயங்களை எல்லாம் தேடி பெற்றுக் கொண்டீர்கள், அதனை எழுத்து வடிவில் கொண்டு வந்தீர்கள், நூலாக்கியிருந்தீர்கள், இந்த ஒரு விடய பரப்பில் நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
உண்மையில் உள்ளதை உள்ளபடி சொல்கின்றேன். ஓ லெவல் ஓ லெவல் அதன் பிறகு தமிழிலே தமிழில் நான் செயற்பட்டது இல்லை. கணனி கணனி சார்பான விடயங்கள், ஆங்கிலம் ஆங்கிலம் சார்பான கற்கை நெறிகளில் தான் நான் சென்று கொண்டிருந்தேன். கண்டியில் இருந்த போதும் கொழும்பில் இருந்த போதும் ஆங்கிலத்தில் தொடர்புகளை மேற்கொண்டேன். வெளிநாடுகளில் இருந்தபோது, மூன்று வேறு ஆசிய நாடுகள் இருந்த போதும் ஆங்கிலத்திலேயே எனது தொடர்பாடல்கள் இருந்தது. ஆனபடியால் தமிழ் கொஞ்சம் குறைவாகத்தான், தமிழ் பேசுவது அல்ல, எழுத்து கொஞ்சம் எனக்குள்ளே மங்கிக் கொண்டு சென்று விட்டது. அதனால் எழுத்து பிழைகள் நிறைய வரும் நான் எழுதும்போது. ஆனால் விஷயம் சரியாக இருக்கும், ஆனால் எழுத்து பிழைகள் நிச்சயமாகவே வருவது வழக்கம். அது எனக்கு ஒரு சவால் என்று இல்லை, ஒரு இன்பமான விஷயம். ஆனால் என்னால் எனக்கு இயலமான விஷயத்தை நிச்சயமாக நான் கவலைப்படுவது இல்லை. ஒரு ஒரு அதை ஒரு இன்பமாக எடுத்துக்கொள்ள, எனக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்குது சொன்னால் அதை நான் உண்மையில ஒரு மகிழ்ச்சியாக தானே எடுத்துக்கொள்றது. பட் இன்னொரு ஆளுடைய உதவி எனக்கு தேவைப்படும். அதுக்கு ஒரு மிகவும் வயதான ஒரு பத்திரிகையாளர் தான் எனக்கு ப்ரூஃப் பார்த்து தந்தது. அதற்கு முன்னர் நாலு தமிழ் ஆசிரியர்கள், இது நான் இது சமூகத்துக்கு பிரயோசனமான விஷயம், மூன்று மூன்று தமிழ் ஆசிரியர்களிடம் அதை கொடுத்து இதிலே எழுத்துப்பிழைகளை பிடிக்க சொல்ல, இப்போதுள்ள தமிழாசிரியர்களால் அது எழுத்துப்பிழை பிடிக்க முடியவில்லை. கடைசியாக பழைய பத்திரிகையாளர் ஒருவர், கதைகளை எழுதுகிறவர், அவரிடம் கொடுத்து தான் ப்ரூஃப் பார்த்து நிறைய விஷயங்களை கிளியர் பண்ணி எடுத்தது. முதல் பதிப்பு இந்த புத்தகம் முதல் பதிப்பு செய்து, இரண்டாவது பதிப்பு செய்து யாழ்ப்பாணத்தில் உள்ள நூலகங்களுக்கு கொடுக்க சொல்லி அது நண்பர்கள் கூறி அதை நூலகங்களுக்கு நான் கொடுத்தேன்.
இவ்வாறாக சவால்களையும் கடந்து வந்து உங்களுடைய எழுத்துத்துறை வந்து சிறப்பாக அமைய பெற்றிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக உங்களுடைய கவிதைகளை பார்த்தோமானால் வந்து அந்த ஓசை நயங்கள் அடுத்தடுத்து உள்ள சொற்களை வந்து நீங்கள் அதிகளவில் வந்து பயன்படுத்தி இருக்கின்றீர்கள். அந்த ஒரு ஆர்வம் உங்களுக்கு எவ்வாறாக இருந்தது?
அது ஆர்வம் என்று இல்லை. எனக்கு சங்கீதத்தில் நல்ல விருப்பம். எனது தந்தையுடைய கவிதைகளும் அநேகமாக சொல்லும்போது ஆங்கில கவிதைகள் போல அந்த ஓசை நயம் இருக்கும் என்று கூறியிருந்தார்கள். ஓசையில் எனக்கு ஆசை இருக்கிறது. அது ஓசை இல்லாமல் வரும் பொழுது அது எப்படி சொல்றது, ஒரு நறுவல் நொறுவலாக இருக்கும். ஓசையுடன் இருக்கும்போது படிப்பவருக்கு நிச்சயமா அதில் ஆசை வரும்.
கட்டாயம் அது இலகுவில் வந்து கவர்ந்து கொள்ளுவதற்கும் இலகுவாக அமைந்து கொள்ளும். ஏன் ஏன் இந்த கேள்வியை கேட்டேன் என்றால் வந்து அதிகளவான எழுத்தாளர்களை வந்து நாங்கள் அந்த நேர்காணல் க நேர்காணல் கண்ட இடத்தில் வந்து கூறின ஒரு விடயம் வந்து கவிதை துறை என்பது வந்து இவ்வாறாகத்தான் இருக்க வேண்டும், கவிதை என்பது இவ்வாறாகத்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு வரையறை இல்லை. எங்களுக்குள் வந்து என்னவாறாக தோன்றுகின்றதோ அதை வந்து எழுத்து வடிவில் கொண்டு வந்து விடலாம். ஒரு எழுத்துத்துறையில் இருக்கின்ற ஒரு இலகுவான வடிவம் என்றால் கூட வந்து கவிதை துறையை வந்து சொல்லிவிடலாம் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் கூறப்போனால் வந்து கவிதை துறை என்பது ஒரு கடினமான துறையாக இருக்கின்றது. அதில் வந்து நவீன கவிதைகள், அதனை வந்து புது புது கவிதைகள் என்று சொல்லுவார்கள். அதே நேரத்தில் வந்து ஆஹ் முந்தைய கால கவிதைகள், அதற்கு வந்து செய்யுள் வடிவம், பா வடிவம் என்றவாறாக எல்லாம் பல வடிவங்கள் இருக்கின்றன. இதை நீங்கள் எவ்வாறாக உணர்ந்து கொள்கிறீர்கள்? உங்களுடைய கவிதை தொகுப்புகள் என்ன ஒரு வடிவத்தின் கீழ் வந்து சென்று கொண்டிருக்கின்றது?
நான் உண்மையை சொல்றேன், நான் கவிதை எழுதுவேன். எழுதிட்டு பிறகு அதுக்கு பிறகு தமிழில் பிஹெச்டி முடிச்சாக்கள் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். அதுலேயும் ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்கிறார். அவர்கிட்ட தமிழ்நாட்டில் அடித்து கேட்பேன், இந்த கவிதை என்ன இதில் வந்திருக்கு, என்ன டைப் ஆனதுன்னு சொல்லி கேட்பேன். அவர் சொல்லுவார், என்ன டைப் இப்படி இப்படி, இதில் என்ன டைப், இதுக்குள்ளே இதுக்குள்ளே வரும்னு சொல்லி ஆன்னு சொல்லி கேட்பேன். அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அதாவது ஒரு விடயத்தை வந்து இலகுபடுத்தி வந்து கொண்டு போறதுன்றது எல்லாராலும் இலகுவில் வந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் நான் ஆரம்பத்தில் வந்து உங்களிடம் கேட்க வேண்டும் என்று ஒரு நினைத்த ஒரு விடயம் வந்து, ஒரு விடயம் தொடர்பாக நாங்கள் சமூகத்திற்கு வந்து ஒரு கருத்துக்களை தெரிவிக்கின்ற பொழுது எழுந்தமானமாக தெரிவித்து விட முடியாது. ஏனென்றால் வந்து பல பேருமே வந்து அந்த கருத்தை வந்து பார்ப்பார்கள், படிப்பார்கள், விளங்கிக் கொள்வார்கள். ஆகவே வந்து அதற்கு நிச்சயம் வந்து ஒரு உண்மைத்தன்மையான உறுதித்தன்மையான விடயங்களைத்தான் வந்து நாங்கள் சமூகத்திற்கு கொடுக்க வேண்டும். அவ்வாறு பார்க்கையில் வந்து நீங்கள் இந்த பத்திரிகைக்கு எழுதுகின்ற விடயங்களை கூட நான் தேடி ஆராய்ந்து பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் செலவழித்து தேடி ஆராய்ந்து அதன் பின்னர் தான் வந்து ஒரு விடயத்தை இந்த சமூகத்திற்கு கூறுவேன் என்று கூறியிருந்தார்கள். அது ஒரு நல்ல விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் வந்து இன்றைய காலத்தில் உள்ள எழுத்தாளர்கள் வந்து இவ்வளவு மினக்கெடுவார்களா என்று சொல்லி பார்த்தால் வந்து அது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
உண்மையில எங்களோட பேர், அதாவது எங்களோட பேர், நான் ஒரு விஷயத்தை வெளியிடுகின்றேன், அதில் பிழை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் அக்கறையாக இருக்க வேண்டும். அதே நேரம் நான் ஒருவரை தவறாக குற்றம் சாட்டி இருக்கக்கூடாது என்று சொல்லியும் அக்கறை வேண்டும். நாங்கள் எதுவும் எழுத போவோம் என்னன்னு சொன்னால் நான் இந்த மாதிரியான ஆள் என்று சொல்ற ஒரு ஒரு விஷயத்தை நான் காப்பாற்றிக் கொள்ள வேணும். அப்போ அதில் பிழை வரக்கூடாதுன்றதுல நான் நூறு வீதம் இருப்பேன். அண்மையில் நடக்கிற ஏஆர் ரஹ்மானுடைய விஷயம் அது கண்ட பாட்டுக்கு நினைச்சபடி எழுதி கொண்டிருக்கேன். அப்பதான் இப்படியான சமூகத்திலேயே நாங்கள் வாழ்றோம்னு சொல்லி எந்த வித அடிப்படையான தகவலும் இல்லாம பில் பண்ணி கொண்டே போறேன். அது மிகவும் கவலைக்குரிய விஷயம்.
நிச்சயமாக எங்களிடத்தே வந்து எந்த ஒரு ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய அறிவு இருந்தால் வந்து அறிவு இருந்தால் மாத்திரம்தான் வந்து அந்த விடயத்தை வந்து வெளியில் வந்து கொடுக்க வேண்டும். என்றால் ஏனென்றால் வந்து சமூக வலைத்தளங்களில் அல்லது போனால் சமூக ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் ஒரு விடயத்தை வெளியிடுகின்ற பொழுது அதனை வந்து பல்லாயிரக்கணக்கானவர்கள் வந்து பார்வையிட்டுக் கொள்வார்கள், தங்களுடைய பின்னூட்டல்களை வந்து பதிவு செய்வார்கள். ஆகவே வந்து அதிலும் வந்து உண்மைத்தன்மையான உறுதித்தன்மையான தகவல்களையும் வந்து வெளியிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதனுடன் இணைந்து இன்னும் ஒரு கேள்வி பார்த்தோமானால் சார், நீங்கள் உங்களுடைய மன ஆதங்கங்கள் மன ஆதங்கம் அல்லது போனால் உங்களை பாதித்த விடயங்கள் பலவற்றை வந்து நீங்கள் கவிதையாக வடித்திருக்கிறீர்கள். ஆரம்பத்தில் கூறினது போல இந்த யுத்தத்திற்கு பின்னர் நடந்த பல விடயங்களை வந்து உங்களுடைய கவிதை தொகுப்பில் வந்து இணைத்திருக்கிறீர்கள். அந்த ஒரு அனுபவம் பற்றி பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு மாற்றங்கள், அதாவது யுத்தத்துக்கு பிறகு நடந்த பல மாற்றங்கள், பல திணிப்புகள், பல அழுத்தங்கள், இது ஒவ்வொன்றின் போதும் நான் எனது உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டிருந்தேன். அதற்கு சில பேர் கேட்பினம், ஏன் நீங்க இப்ப எழுதுற, எனது எழுத்து நான் என்னென்ன விஷயத்தை எழுதியிருக்கிறேனோ அந்த விஷயங்களை நடைமுறையில் அரசு அதிகாரிகளோ அல்லது வேறு கலாச்சாரம் பேணுபவர்களோ இவர்கள் ஊடாக நான் என்னால் முடி என்னுடைய திராணிக்கு உட்பட்டு நான் செயற்படுத்த முயற்சி செய்திருக்கிறேன். செயற்படுத்தி சில விஷயங்கள் செயற்படுத்தி இருக்கிறேன், சில விஷயங்கள் மாற்றி இருக்கிறேன். இது வெறும் எழுத்தல்ல, எனது வாழ்க்கை. வாழ்க்கையில ஒரு சின்ன கண்ணாடி வச்சு அதை எழுதி இருக்கிறதா. நீங்க உண்மையில நான் வேதனைப்பட்டுத்தான் இதை எழுதுறேன். இப்ப ஒரு சமூகம் பற்றி விஷயம் எழுதுறேன்னா நான் உண்மையில பிராங்கா சரியா வேதனைப்பட்டு தான் எழுதுறேன். நான்
அது எழுத்தாளர்கள் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஆற்றல் என்று சொல்லலாம். அவர்கள் அவர்களால் சமூகத்திற்கு கொடுக்கக்கூடிய விடயங்களை மிக இலகுவாக கொடுத்து விட முடியும். ஏனென்றால் அவர்களுடைய உணர்வுகளின் வெளிப்பாடுகள் தான் வந்து அவர்களுடைய படைப்புகளாக இருந்து கொள்ளும் என்று நான் நினைக்கின்றேன். அதே நேரத்தில் வந்து இன்றைய காலத்தை பார்த்தோமானால் வந்து பல எழுத்தாளர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறாக உருவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த புதிய எழுத்தாளர்களுக்கு நீங்கள் கூறுகின்ற அறிவுரைகள் என்னவாக இருக்கும்?
சிம்பிளா சொன்னா புகழ் தேடுறது எங்கட விஷயம் இல்லை. சமூகத்துக்கு இப்ப கடவுள் எனக்கு எழுத்து ஆற்றலை தந்திருக்கிறாருன்னா சமூகத்துக்கு இந்த எழுத்தாற்றலை வச்சு நான் எதை செய்யலுமோ செய்துட்டு நான் அவங்கள்ட்ட பரிசு பெறத்துக்கு கூட உண்மையில நிற்கக்கூடாது, நான் விலத்தி போயிட வேணும். நல்ல ஒரு விஷயத்தை செய்திருக்கிறேன், எனக்கு கடவுள் தந்த ஆற்றலை வைத்து என்று சொல்லி இது மட்டும் போதும், நிம்மதியா எங்களுடைய கடைசி காலத்துல போயிடலாம் என்றுதான் எனக்கு தெரியும். மற்றும்படி அந்த புகழ்ன்றது உண்மையில ஒரு நிலையில்லாத விஷயம்.
நிச்சயமாக இதனையும் வந்து எங்களுடைய புதிய எழுத்தாளர்கள் எடுத்துக்கொண்டு எங்களுடைய சமூகத்திற்கு தேவையான பல விடயங்களை வந்து அவர்களின் வாயிலாக வந்து இன்றைய இளைய சமுதாயத்தினருக்கும் வந்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்களும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் சார், நீங்கள் இந்த வடித்த கவிதைகளில் வந்து உங்களுக்கு மிகவும் பிடித்தமான கவிதைகளையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
எனக்கு மிகவும் பிடித்தமான கவிதை இல்லை. அந்த குறிப்பிட்ட பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், அவர் என்ன தந்தைக்கும் தெரிந்தவர், அவர் தெரிவு செய்த கவிதையை நான் வாசிக்கிறேன். இதுல குறிப்பிடப்பட்ட உண்மையான ஒரு நபர் தான், பழைய காலத்துல கிறிஸ்துக்கு முற்பட்ட. ஓகே. பாவை கருத்தம்மா, பாவை கருத்தம்மா, நீளுகுழல் கருத்தம்மா, நீ எனக்கு உரித்தம்மா, நீண்ட அந்த நாட்களில் நீ எனக்கு உயிரம்மா, இதயம் பிரித்து இறங்க விளைந்தேன், இயங்க முடியா இயலா வேளை, வதனம் பார்த்தேன் வாதை தணித்தேன், வார்த்தை கேட்டேன் வலியே போவன பணித்தேன், பிறை நுதல் பின்னிய குரு கருங்குழல், அடிக்கடி மின்னிய கண்கள், கன்னியே நீ திருடி வருடி என்னை வளைக்கவில்லை நீ, வதனம் வார்த்தை வரைந்தது இதயத்தில் தீ, காவியம் கவிதை காதல் கருப்பு கன்னி கண்கள் கண்ணி கட்டுண்டேன், பாவை கருத்தம்மா பார்வை கருத்தம்மா சேவை உன் கருத்தம்மா எனினும் தேவையுன் உரித்தம்மா. இது ஒரு கவிதை. சுருக்கமாக அல்லைப்பட்டி எனது தந்தையுடைய இடம். அந்த இடத்துக்கு அப்போது எனக்கு பைக் இல்லை. அப்போ ஒரு அண்ணா ஒரு ஆள் கூட்டி கொண்டு போறார். அவர் கூட்டி கொண்டு போறதுக்கு மறுத்து விட்டார். அந்த நேரத்தில் மனசுல உள்ளதை கவிதையாக எழுதுறேன். அல்லைப்பட்டி அன்னாள், பல நாளுக்கு முன்னுக்கு அல்லைப்பட்டி எப்படி இருந்துச்சு. நுரை அலை நொங்கு சங்கு நரை விழுமென் தலை நரைக்காத என் நம்பிக்கை, சுட்ட பனம்பழம் சூப்பிய பனங்கொட்டை ஊமலில் சுள்ளியில் செய்த விரலி அள்ளி பருகும் நல்ல தண்ணி, காவோலை நெருப்பு காய்ந்த பனைவிறகு அப்பம்மா சட்டியில் பழஞ்சோறு பச்சை மிளகாய் சுட்ட கருவாட்டுக்கு ஊறியவாய், கரையிலோடும் நண்டுகள் கலைத்த என் நினைவுகள் கவிஞன் ஒருவன் பின்னின்று கவனம் என கூறுவான். அப்பா குடிசை குசினி கும்மென்று வரும் வாசம் முடிந்து விட்டதா அம்மா என்று முட்டி மோதி நுழையும் வண்ணம். பாத சின்ன சின்ன இப்படி ஓடி போய் பூடுறது. சுட்ட மீன் மட்டிச்சதை குட்டூறு நுள்ளீடு கோப்பையில் குவித்த புட்டு, தூண்டிலுடன் நான் துடித்த கிளி மீன் அடிபட்டு அங்கே போவோம் அமைதி அல்லையில் அதனால் தான், பனையோலை காற்றாடி பன்னாடையில் வெட்டிய மீன் பல அளவில் பெட்டி சுளகின் அழகு பனங்கிழங்கு உப்பு மிளகின் காரம், அரிக்க நாடு அவை வராமல் கடப்பு சித்தரிக்க வியலா அவையழகு சீம்பாலில் கடும்பு, பனங்கட்டி தேத்தண்ணி பனங்காய் பணியாரம் பின்னேரம் பிரியமுடன் பேணி எறிஞ்சு கழித்தட்டு. அந்த காலத்துல பேணி எறிஞ்சு ஒரு ஸ்போர்ட்ஸ். நிலவில் நிலாவில் கூடுவோம் நித்திரைக்கு போகும் முன்னே, மணலில் உட்கார்ந்து மனது விட்டு பேசுவோம், துண்டாடப்பட்டு பந்தாடி விடப்பட்டாலும் என் தாடி நரைத்தாலும் எவர் என்னை நகைத்தாலும் என் அமைதி அமைதியாய் உறங்குது உள்ளத்து. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கனவுல வந்த கவிதை. ரெண்டு லைன் கனவுல வந்தது. True love is not a short story, it's lives in the depth of the heart. இதுதான் கனவுல வந்தது. மிச்ச நாலு லைனும் எழும்பி எழுதினது.
Human shut the doors and locks it. மனுஷன் பூட்டி வைக்கிறான். Once it breaks the barriers, immediately it comes out to say to the world that the true love is not a short story. அதாவது இதுல விளங்கும் நினைக்கிறோம், மனுஷன் பூட்டி வைக்கிறான், உண்மையான அன்பு எனக்கு உடைச்சு கொண்டு ஒரு நேரம் வெளியில வந்து சொல்லுது என்னன்னு சொன்னா, உண்மையான அன்பு ஒரு முடிவுற விஷயம் இல்லை, தொடர்ந்து கொண்டே இருக்கும். சரி, அவ்வளவுதான்.
நல்லது சார், இன்றைய நாளிலும் உங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டு பல்வேறுபட்ட விடயங்களை வந்து எங்களுடைய நேயர்களுக்காக கூறியிருந்தீர்கள். அதற்கு முதற்கண் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
நன்றி.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்லும். நன்றி நேயர்களே.